வணக்கம். 9 நவக்கிரகத்தையும் வைத்துக்கொண்டு சோதிடத்தில் என்னென்ன பலன்கள்லாம் இருக்கிறது என்பதை நாம் அறியலாம். 6/3/2026 தான் இந்த சனி பயிற்சி மார்ச் மாதம் ஏற்பட இருக்கிறது. ஒவ்வொரு ராசியை விட்டு அடுத்த ராசி மாறுவதற்கு 2.5 ஆண்டுகள் ஆகிறது. எனவே அதிகப்படியான நாட்கள் ஒரு ராசியிலே பிரவேசம் செய்வது சனி பகவான். சனியையும் சூரியனையும் தான் 9 கிரகங்களில் நாம் பகவான் என்று அழைக்கின்றோம். இப்போது நான் 12 ராசிகளுக்கும் 2026 புத்தாண்டு பிறப்பதற்கு முன்னதாக இந்த நடக்கக்கூடிய ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி மாதம் 3 மாதங்களுக்கும் சேர்த்து என்னென்ன பலன்களை ஒவ்வொரு ராசிகளுக்கும் செய்வார் என்பதை பற்றி பொதுவான கருத்தை சொல்ல விளைகிறேன். அதுக்கு அடுத்த ராசி துலாம். துலாம் என்றால் தராசு என்று சொல்வோம். துலா ராசிக்காரர் சுக்கிரன் தான். ரிஷபத்துக்கும் துலாத்துக்கும் சுக்கிரன் தான் அதிபதி. அந்த சுக்கிரனே துலா ராசியில தான் இருக்கார். ஆகவே துலா ராசிக்காரர்களுக்கு இப்ப நடக்க வேண்டிய பலன்கள் எல்லாம் நல்லபடியாகவே இருக்கும். சனியினுடைய பார்வை இல்லை, வேற எந்த செவ்வாயுடைய பார்வை இல்லை. அதனாகவே ராசியாதிபதி சுக்கிரன் துலா ராசியிலே இருப்பதால் இன்னும் 30 நாட்கள் அவங்களுக்கு நல்ல பலனை நிச்சயமாக செய்வார். அதுக்கு அடுத்து சுக்கிரன் மாறுகின்ற சுக்கிரன் துலாத்தை விட்டு விருச்சிகத்துக்கு வந்தாலும் கூட விருச்சிகத்தில் இருக்கும் போதும் அவர்களுக்கு நல்ல பலனைத்தான் சுக்கிரன் செய்வார் என்று துளாராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு தொழில் அமையும். அவர்களுக்கு நல்ல ஒரு திறமையான குடும்பம் அமையும். குழந்தைகளும் குடும்பமும் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. குழந்தைகள் நல்ல கல்வி செல்வத்தை பெறுவதற்கு வாய்ப்பு உண்டு. அவர்களுடைய தொழில் அணுகுமுறைகள் நல்ல முறையாக அமையும் என்று துளாராசிக்காரர்களுக்கு இன்னும் 1.5 மாதம் 1 மாதம் வரைக்கும் நல்ல பலன்களே நடக்கும் என்றும் நான் கூற விளைகின்றேன்.